நெருங்கிய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நிறைய பேர், ஒய்ஃப் சைடில் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து ஹொஸ்கோட்டில் இருக்காங்க, அங்கே பெங்களூருக்கு, அது சவுத் பெங்களூரில். ஸோ அங்கே இந்த தண்டுப்பாளையான்றது ஒரு இடம் ஹொஸ்கோட் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் கேள்விப்பட்டு நான் அங்கே போய் தேடிலாம் பார்த்தேன். அஸ் அ ஜேர்னலிஸ்ட்டாக உள்ளே போய் பார்க்கலாம். ஏன்னா நான் முழுக்கவே 30 வருஷமாகவே க்ரைம் ரிப்போர்ட்டராக இருக்கிறதுனால அங்கே என்ன நடக்குது, உண்மையாக எவ்வளோ யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்க்க போகலாம் அப்படின்னு அங்கே போய் பார்க்க போயிருந்தேன். பட் யாரும் இல்லை. அதேமாதிரி இவங்க சார் சொன்ன மாதிரி வெங்கட் சாரும் இல்லை கேடி நாயக் சார் இவங்க எல்லாருக்குமே வந்து அங்கே ஏற்கனவே நடந்த நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும், இப்போ எனக்கு முன்னாடி பேசின ரிட்டையர்டு எஸ்பி பழனிக்குமார் சார் சொன்ன மாதிரி அவங்க வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டாங்களா ஈடுபடலையா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், என்னோட ஒரு சில விஷயங்கள் ரொம்ப கட் ஃபீலிங் சொல்லுவாங்கள்ல, போலீஸில் நார்மலாக சொல்கிற ஒரு கட் ஃபீலிங் மாதிரி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அவங்க இங்கே நடந்த நிறைய இன்சிடெண்ட்டில் அவங்களோட ஹேண்டி ஒர்க் இருக்குன்றது தெளிவாக தெரியும். பட் ஆனால் கண்டுபிடிக்கல. இதில் நிறைய கேஸில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு சில வழக்குகளில் வேறு சில அக்யூஸ்லாம் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போய் இப்பயும் ஜெயிலுக்குள்ளே இருக்கவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் இதில் இந்த மாதிரி எல்லாம் சம்பவங்கள்னால அது ஒரு மாதிரி ஒரு ரொம்ப டைல்யூட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வெங்கட் சார் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க, இங்கேயே கூட யாராவது வந்து பார்த்துட்ருப்பாங்க, ஏதாவது நடந்திருக்கலாம் அப்படின்ட்டு. அது உண்மைதான். ஏன் அப்படின்னா அங்கே ஏற்கனவே வந்த, அதாவது பார்த்தீங்கன்னா சலபதின்னு சொல்லி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அங்கே கர்நாடகாவில் பெங்களூரில், அவங்க வந்து இந்த வழக்கை க்ளோஸாக மானிட்டர் பண்ணி அவங்க தான் அந்த கேஸை ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணுது. அதில் வந்து அவங்களுக்கு ஒரு டிப் ஆஃப் கிடைக்கிது. டிப் ஆஃபில் பேஸ் பண்ணி அப்படியே போய் பிடிச்சி அதில் சம்மந்தப்பட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 10-12 பேர் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்குள்ளே இருக்கிறாங்க, இப்பயும் இருக்கிறாங்க. அதை தான் நீங்கள் கூட பார்த்தீங்க, நம்ம ட்ரெய்லரில் கூட காட்டியிருந்தாங்க. அங்கே பின்னாடி அந்த, அதாவது அவங்க இருக்கக்கூடிய அந்த பெல்காம் ஜெயிலில் வந்து அவங்களுக்குன்னு ஒரு பெரிய ஒரு உள்ள யாரும் போக முடியாது, அவ்வளோ ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியாது. அங்கே ஒரு ரிப்போர்ட்டர் போய் அவங்கள மீட் பண்ணுற மாதிரியெல்லாம் ஒரு சில சீன்ஸ்லாம் காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அங்கே இருக்கும்போதே சலபதி சாருக்கு இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு இன்னும் த்ரெட்டு கூட இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஈவன் இப்போது எனக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஒரு சிலர்லாம் போய் பெங்களூர் போகும்போது அவங்கள சந்திக்க, சும்மா ஒரு கர்டசிக்காக சந்திக்க போனாலும் அவர் ஃபோன் பண்ணாங்கன்னா நீங்கள் நேராக அந்த காஃபி டே பக்கத்தில் போய் வெயிட் பண்ணுங்க அப்படின்றது. திரும்பி அங்கே போன பிறகு நீங்கள் அங்கேருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி வந்து அங்கே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கடைசியாக தான் மீட் பண்ணுறாரு. அந்தளவுக்கு அதாவது என்ன அப்படின்னா, இந்த தண்டுபாளையா இந்த கேங் வந்து அவ்வளோ சாதாரண கேங் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா அது அதோட சீரியஸ்னஸ் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாக தண்டுபாளையா கேங்கை பற்றி சொல்லாமல், ஏன்னா படத்தை பற்றின நிறைய விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ண மாதிரி ஆகிடும். அதனால் இன்னொரு அக்யூஸ்டு அங்கே இதே தர்மபுரி பக்கம், இவர் சார் சொன்ன மாதிரி அங்கே அதனோட பெல்ட்டே முழுக்க தர்மபுரி ஓசூர் சைடில் பண்ணிக்கிட்டு இருந்த சைக்கோ ஜெய்சங்கர்னு ஒருத்தர் தான். அவன் என்ன பண்ணுவான்னா, யாரையாவது ஒருத்தரை கிட்னாப் பண்ணி கொண்டு போயிடுவான். குறிப்பாக இனிஷியல் டேஸில் அவன் வந்து ஒரு லாரி டிரைவராக இருந்தான். சும்மா கூட க்ளீனராக போயிட்டு இருந்தவன் டிரைவர் ஆனால் ஒரு ஜோல்னா பை மாதிரி வச்சுட்டு போயிட்டே இருப்பான். அங்கே போகிற வழியில் மேக்ஸிமம் அவனோட டார்கெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு செக்ஸ் ஒர்க்கராக இருப்பாங்க, இல்லைனா வேறு யாராவது ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்ஸாக இருப்பாங்க. அப்படி இவங்களை கூட்டு போயிட்டு கழுத்தை வெட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்கள செக்ஷுவல் அபியூஸ் பண்ணுவான். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமானவன். ஸோ இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இதை விட மோசமான சில விஷயங்கள்லாம் கூட இந்த தண்டுப்பாளைய கேங்கில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட சீரியஸ்னஸ் வந்து உண்மையாகவே அதில் பாதிக்கப்பட்டவங்க தான். ஈவன் பார்த்தீங்கன்னா தீரன் அதிகாரம் 1 அந்த படம் வரும்போது அந்த சுதர்சனம் எம்எல்ஏ வந்து அந்த கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ அவங்கள அட்டாக் பண்ண பிறகு தான் அந்த கேஸ் ரொம்ப சீரியஸ் ஆகி போய் அதுக்கப்புறமா ஜெயலலிதாமா வந்து அந்த டைமில் ஜாங்கிர் சாரை அப்பாயிண்ட் பண்ணி அப்போ அந்த கேஸெல்லாம் ஹேண்டில் பண்ண சொன்னாங்க. அப்போது அந்த சம்பவம் நடக்கும்போது நான் மாலை மலரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நேராக அங்கே ஸ்பாட்டுக்கு போகிறோம். அங்கே போய் பார்க்கும்போது அந்த ஏரியாவே அதாவது அந்த வீடே பார்த்தீங்கன்னா அப்படியே ரத்தமாக ஊற்றி இருந்தது. ஸோ அந்தளவுக்கு ஒரு கொடூரமாக கொலை பண்ணக்கூடிய ஒரு கேங்கை தேடி யாருன்னே தெரியாமல் தேடி போய் கடைசியாக ஒரு 3 என்கவுண்டரோட அங்கே நின்று போச்சு. ஸோ இந்த இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அந்த தண்டுப்பாளைய படத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தேவர் மகன் படத்தோட ஒரு தொடர்ச்சி நீட்சி தான் வந்து மாமன்னன் அப்படின்னு சொல்லி மாரி செல்வராஜ் சார் பேசியிருந்தார். அது மாதிரி இவருக்கு ஏற்கனவே வந்து இந்த ஒரு thandupalayam அந்த படத்தோட 1, அப்புறம் தெலுங்கு வெர்ஷன் கன்னடா வெர்ஷன் மாற்றி மாற்றி எடுத்து அவர் வெங்கட் சாருக்கும் ஒரு மாதிரி ஒரு பயங்கர ஒரு ஃபீல் இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட இம்பேக்ட் தான் இப்போது தமிழில் அப்படியே கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து அந்த ரெப்ளிகேட் பண்ணி கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டிருக்கிறாரு. பட் அதோட அவங்ககிட்ட சார்ட்ட பேசும்போது நிறைய இதை பற்றின விஷயங்கள்லாம் கேட்கும்போது கண்டிப்பாக இது அப்படி பார்ட் 1ஓட நிற்காது, கண்டிப்பாக பார்ட் 2வும் வரும். வரும்போது இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். படம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும். இந்த படத்தில் நடிச்சிருக்கிற 2 பேரும் மிரட்டின vanitha அக்காவுக்கும் அவங்க sonia எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே இருந்த மற்ற க்ரூ மெம்பர்ஸு, எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணவங்க, சிஜி ஒர்க் பண்ணவங்க எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.